அன்பிற்கு இனிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கங்கள். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டு பொதுத் தேர்வு ஆரம்பமாக உள்ளது. அது குறித்து மாணவ செல்வங்களுக்கு சிறிய நினைவூட்டல். மாணவர்களே, இந்த தேர்வானது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். தேர்வுக்கு முதல் நாள் நள்ளிரவு வரை படிக்க வேண்டாம். அதிகாலையில் எழுந்து படியுங்கள். அப்பொழுதுதான் பாடம் மனதில் பதியும். இதுவரை படிக்காத பாடங்களை படித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடல்நிலையை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை சிந்திக்க வேண்டாம். அரை மணி நேரத்திற்கு முன் தேர்வு மையத்திற்கு சென்று விடுவது நல்லது. தேர்வுக்கு தேவையான பொருட்களாகிய பேனா, பென்சில், ஸ்கேல், ரப்பர் போன்ற எழுது பொருட்களை மறக்காமல் எடுத்துச் செல்லுங்கள். ஏற்கனவே பயன்படுத்திய பேனாவை எடுத்துச் செல்லுங்கள். நன்கு தெரிந்த வினாக்களுக்கு முதலில் விடை எழுதுங்கள். தேர்வு எழுதும்போது பதற்றம் வேண்டாம். எழுதி முடித்த பின் பிழை உள்ளதா, கேள்வி எண்ணை சரியாக எழுதி உள்ளீர்களா என திருப்பி பாருங்கள். தேர்வு அறையில் மற்றவர்களுடன் பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். தேர்வு அறைக்கு வரும் வரை கண்காணிப்பாளரை முதலில் வணங்குங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழிமுறைகளை கடைபிடியுங்கள். தேர்வு எழுதும் பொழுது தேர்வு முறைகள் சம்பந்தமான ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அறை கண்காணிப்பாளரை மட்டுமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் கவனமாகவும் கண்ணியமாகவும் நடந்து இந்த தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றியடைய அன்பிற்கினிய மாணவர்களை கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அருமையான பதிவை தந்து உதவிய அன்பிற்கினிய ஆசிரியர் Sivakumar, V M school class teacher மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.